வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகா ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆண்டு பலன்கள், நம்ம கும்பராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்ததுங்க. அதாவது கவலைகள், மனக்குழப்பங்கள், நம்மளால் எதுவுமே சாதிக்க முடியல, நம்ம நினச்சது எல்லாமே தடங்களாச்சு, நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியாதா அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய வாழ்க்கையாக இருந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வருடத்தில் நமக்கு நல்ல மாற்றங்கள் வருமா, இல்லை நம்ம நினச்சது ஏதாவது நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் அது நடந்தே தீரும். அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரகநிலைகளோட அமைப்பு வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குங்க. இப்போ உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். இப்போ கும்பராசியில் தான் சனி இருக்குது. ரெண்டாம் இடமான வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான், மூணாம் இடத்துல குரு பகவான், பிற்பாதியில் மூணாம் இடத்துல இருக்கிற குரு நாலாம் இடத்துக்கு மாற போகிறாரு. அது இல்லாமல் எட்டாம் இடத்துல கன்னி ராசியில் கேது பகவான். இது வந்து இந்த ஆண்டினோட கிரகநிலைகளோட அமைப்பு. இந்த கிரகநிலைகளோட அமைப்புப்படி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல மாற்றங்கள் வருமான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்தே தீரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மூணாம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல வந்திருக்கு. இப்போ ரெண்டாம் இடத்துல வரும்போது, குடும்பஸ்தானத்தில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது ஒன்று உங்களுக்கு அமையும். ஆனால் என்ன ஆகும்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கு காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறது. எப்பவுமே சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமையாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரக அமைப்புப்படி உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது லேட்டாகும். அப்படி லேட்டாக நடந்தாலும் அது உங்ககிட்ட நிரந்தரமாக இருக்கும். மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் கிட்டத்தட்ட சகோதர உறவு முறைகளால் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி சொந்த பந்தங்கக்கிட்டையும் சரி, உறவினர்கள்கிட்டையும் சரி, இல்லை சகோதர உறவினர்களாக இருந்தாலும் அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான், இது வந்து ராகு கேதுக்காக இருந்தது. இதனால் என்ன ஆகும்னா ஒரு திருமண வாழ்க்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா தடங்கள் ஆனாலும் நானாக நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணங்கிறது நடந்தே தீரும். அது இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தே தீரும். இப்போ வாக்கில் உங்கள் ஜென்ம சனி இப்போ நடந்துட்டுருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சனி பெயர்ச்சி வருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி பெயர்ச்சி இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் ராசியில் முழுமையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழு ஆண்டும் சனி உங்களுடைய ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பண்ணி இருக்குது. அப்படி ஆட்சி பண்ணி இருக்கும்போது நீங்கள் நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணால் உங்களுக்கு நாலு மடங்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது பொருளாதார ரீதி பொருளாதாரம் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், குடும்ப வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமைகள், தொழில் விருத்திங்கிறது இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சொந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் சம்பளத்துக்கு வேலைக்கு கூடிய போக வேண்டிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், நிறைய பேர்த்துக்கு இடமாற்றங்கள் வந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் அமைஞ்சிருக்காது. ஏதாவது கடமைக்காக வேலைக்கு போகிற மாதிரி இருக்குமே தவிர தனக்கு பிடிச்ச மாதிரி போகிறதுக்கான அமைப்பு சுச்சுவேஷன் இல்லாமல் இருந்திருக்கும். அது எல்லாமே மாறி ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா கூட நமக்கு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக அமையும். ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலுமே கூட சனி வந்து பெரும்பாலும் கெடுதலுங்கிறத பண்ணாது, நல்லது தான் பண்ணும். பட் என்ன ஒன்றுனா வண்டி வாகனத்தில் போகும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். அகல் கால் வைக்காதீங்க, ஆடம்பரங்கள் தேடி போகாதீங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. எது பண்ணாலும் யோசித்து நிதானமாக நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக தேடி வரும். ரெண்டாவது கடன். இப்போ ஏழரை சனி ஒரு பக்கம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் கூட கடன் வாங்கி ஏதாவது ஒரு விரயம் ஏதாவது பண்ணுங்க. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடு ஆல்ட்ரேஷனுங்கிறத பண்ணலாம். இல்லை திருமண வயதுகள் ஏதாவது இருந்தீங்கன்னா திருமணங்கள் சுப விரயங்கள் நீங்கள் பண்ணும்போது ஹாஸ்பிட்டலில் செலவு விரயம் வைக்காது. இப்போ இப்போ ஜென்ம சனி இருந்தாலும் கூட எட்டாம் இடத்துல கேது இருக்கும்போது ஏதாவது வகையில் சுப விரயங்கள் நீங்கள் பண்ணும்போது பெரிய பாதிப்புகள் நமக்கு விலகும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி ரொம்ப கடன் வாங்கி ஏதாவது நம்ம பண்ணிடலாம், ஒரு தொழிலில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை பார்ட்னர் நம்பி ஏதாவது நம்ம பண்ணலாம், இல்லை வெளியூர் வெளிநாடு போகலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் போகலாம். ஆனால் பார்ட்னர் சார்ந்த தொழில் எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. பார்ட்னர் சார்ந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுங்கிறது கொடுக்காது. இதே வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் நீங்கள் போகும்போது நல்ல முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகள் நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுங்கிறது ஒரு குழப்பத்தில் உங்களுக்குள்ளே வந்துட்டு வந்து வந்துட்டுருக்கும். அது எல்லாமே சரி செய்யும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ நடந்துட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சம்பாதிக்கிறோம், நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம நல்லா இருக்கணும். ரெண்டாவது நம்ம குழந்தைகளுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். எப்பவுமே ஒரு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்கறது, கண்டிப்பாக எல்லாமே எதிர்பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருக்கும். கல்யாணம் கல்யாணமே ஒரு போராட்டமாக நடந்திருக்கும். கல்யாணம் பண்ணி குழந்தையும் அது லேட் ஆகும். அப்படி லேட்டு ஆகும்போது என்னென்னா அவங்களுக்குள்ள மன உளைச்சல், என்னடா நம்ம நினச்சது எல்லாமே நடக்காமல் போகுதே, நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடங்கள் ஆகுதே, நமக்கு நல்லது வாழ்க்கையில் நல்லது நடக்காதா, நம்ம நினச்சது எதுவுமே அமையாதா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கட்டாயம் இருந்தே தீரும். ரெண்டாவது, உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல், கோயிலுக்கு போகலாம்னு நம்ம நினச்சோம், கோயிலுக்கு போக முடியல, ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்தது. அந்த எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாறப்போகுது. இப்போ என்னதான் நம்ம ஒரு ஆண்டு பலன்படி நம்ம பார்த்தாலுமே கூட நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இப்போ அந்த கிரகநிலைகளோட அமைப்பு நமக்கு நல்லா இருக்கணும். நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல என்ன இருக்குது, ஏழாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குது, ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள் இருக்கா, அது நமக்கு சாதகமாக இருக்கா, இல்லை நமக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் நமக்கு நல்லா இருக்கா, அது ஃபேவரபுளாக இருந்துட்டாவே ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி அதனோட வழிகள் நீங்கள் போங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் என்கிட்ட பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வர WhatsApp நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக நான் விளக்குங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.